அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். என்னடா அது ஆட்டம் பாட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. அடுத்த வாரம் இருபத்தி ஒன்றாந்தேதி பைப்ஸ் டிபிசி ஆடிட்டோரியத்தில் வந்து ஒரு மாபெரும் இந்திய பள்ளிகளுடைய திறமையான பிள்ளைகளுடைய அதாவது போட்டி நடக்க இருக்கிறது, நடன போட்டி. இந்த நடன போட்டிக்கு செல்லணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக முன்பதிவு செய்தவர்கள் மட்டும்தான் செல்ல முடியும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இங்கே குவைத்தில் இருக்கக்கூடிய ஃபேமிலியான குழந்தைகள் யாரும் இருந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சந்தோஷமாக இந்த நேரத்தை கழிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குவைத்தினுடைய தற்போதைய சீர்திருத்தங்கள் செயல்திறனை அதிகரிக்கின்றன. அதாவது பார்த்தீங்கன்னா விசா வந்து வெறும் அஞ்சு நிமிஷத்தில் வழங்க முடியும் அப்படிங்கிற மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் நமக்கு ஒரு முக்கிய தகவலை சொல்லியிருக்கிறது. பிரதமர் நமக்கு ஒரு அழகான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். இப்போ வந்து நம்ம குளிர்காலத்தை கொண்டாடக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதிகமான ஃபேமிலிகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்ற ஒரு செய்தியும் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்தியன் எம்பசியினுடைய புதிய எம்பாசிடராக, குவைத்துக்கான இந்திய புதிய தூதராக பரமிதா திரிபாதி என்பவர் வந்து இன்றைக்கி வந்து குவைத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இன்றைக்கி பொறுப்பேற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இன்றைக்கி வலைத்தளங்களில் பரவலாக வந்திருக்கிறது. அந்த செய்தி உங்கள் கண்களுக்கு முன்பாக நீங்கள் பார்க்குறீங்க. இவர்கள்தான் இந்தியன் எம்பாசிடர் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொள்கிறோம். ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் இந்தியன் எம்பசி மேம்பாடான இந்தியர்களுக்கான சில தகவலை செய்யும் அப்படிங்கிறத இவங்க முன்மரமாக இருப்பதாகவும் தகவல் வந்திருக்கிறது.
நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ணுற மாதிரி GPay, PhonePe use பண்ணுறோம்ல, அதே மாதிரி குவைத்தில் வந்து வாமட் அப்படின்னு சொல்லக்கூடிய டிரான்ஸ்லேஷன் வந்து உண்மையிலேயே ஆறு மில்லியன் தினாருக்கு மேலே டிரான்ஸ்லேஷன் ஆகிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை நமக்கு தந்திருக்கு.
Welcome to Kuwait. Kuwait Tamil மக்கள் சேமத்தின் சார்பாகவும் இவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். மேலும் செய்தி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குவைத்தில் இப்போ நம்ம இந்தியாவில் எப்படி கூகுள் பே, ஜிபே அப்படின்னு சொல்லி நம்ம பணங்களை வந்து பரிமாற்றங்கள் செய்கிறோமோ, அதே போல் குவைத்திலையும் வாமட் அப்படின்னு சொல்லக்கூடிய
நாங்கள் சொன்ன செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுது நற்செய்தியில் தொடர்பு கொள்ளும் வரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத்.